சின்ன திரையில் நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கும் விஜேவாக மகேஸ்வரியின் மற்றொரு பக்கத்தை தெரிந்து கொண்டால் பலருக்கும் மனசங்கடங்கள் தான் ஏற்படும். மற்றவர்களை சிரிக்க வைத்து மனதினை லேசாக மாற்றக்கூடியவர் தான் vj maheshwari. இவருடைய வாழ்க்கையில் எத்தனை துயரங்கள் உள்ளது என்று ஒவ்வொருவரும் எண்ணக்கூடிய வகையில் தற்போது அவர் பகிர்ந்து இருக்கக்கூடிய விஷயம் அனைவரையும் யோசிக்க வைத்துள்ளது. பிக் பாஸ் சீசன் ஆறில் கலந்து கொண்ட vj maheshwari சின்னத்திரை நிகழ்ச்சிகளை படு ஜோராக தொகுத்து வழங்கி மக்கள் மத்தியில் பிரபலமானவர். தனது மனதில் பட்டதை தைரியமாக பேசக்கூடிய குணம் கொண்டதால் இவருக்கு அடிக்கடி பிரச்சனைகள் ஏற்படுவது வாடிக்கையாகவே உள்ளது. பிக் பாஸ் வீட்டில் இவர் விளையாடிய பிறகு வெளியே வந்தவுடன் பலரும் இவரை மோசமாக விமர்சனம் செய்தார்கள். எனினும் அவற்றையெல்லாம் கண்டு கொள்ளாமல் தன் வேலையை சிறப்பாக செய்து வருகிறார். அண்மையில் இவர் வெளிவந்த விக்ரம் திரைப்படத்தில் vj maheshwari நடித்திருந்தார். இந்த படத்தில் விஜய் சேதுபதியின் மூன்று மனைவிகளில் முதல் மனைவியாக இவர் நடித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. எவ்வளவோ சோகங்களை தனது மனதில் வைத்திருக்கும் இவர் அடிக்கடி சமூக வலைத்தளங்களில் தன்னுடைய புகைப்படங்களை வெளியிடுவதை வழக்கமாக கொண்டிருக்கிறார். அந்த வகையில் அண்மை பேட்டி ஒன்றில் இவர் பேசியிருந்த போது, எனக்கு தேவை இருக்கும், எனினும் இரண்டாவது திருமணம் செய்து கொள்ள பயமாக உள்ளது என்ற கருத்தை முன்வைத்திருக்கிறார். முதல் திருமணம் சரியாக அமையாத காரணத்தினால் கணவரை விட்டு பிரிந்த தன் மகனோடும் தாயாரோடும் வசித்து வரும் இவர் பல்வேறு வகையில் சிங்கிள் மதர் படுகின்ற வேதனையை பற்றி கூறியிருக்கிறார். அதோடு தான் திருமணம் செய்து கொண்டால் அது சரியாக வருமா, தன் மகனின் எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று பல்வேறு கோணங்களில் சிந்தித்திருப்பதையும் பலரையும் யோசிக்க வைத்துள்ளது. அந்த வகையில் இரண்டாவது திருமணம் செய்ய வேண்டுமா என்று யோசிக்கும்போது பல விஷயங்கள் மனதுக்குள் எழுவதோடு குறிப்பாக தன்னுடைய மகன் தன்னை நம்பித்தான் இருக்கிறான் என்ற விஷயத்தை பதிவு செய்திருக்கிறார். ஒருவர் கணவராக ஏற்றுக்கொள்ள முடியும், ஆனால் அவன் என் மகனுக்கு அப்பாவாக மாறக்கூடிய மனநிலையில் இருப்பாரா என்ற கேள்வி எனக்குள் இருக்கிறது. இந்நிலையில் இரண்டு பேர் மறுமணம் குறித்து இவரிடம் அணுகியிருக்கிறார்கள். மேலும் அவரை திருமணம் செய்து கொள்ள விருப்பத்தையும் தெரிவித்திருக்கிறார்களாம். ஏற்கனவே நடந்து முடிந்த திருமணம் தோல்வி தந்ததை அடுத்து இரண்டாவது திருமணம் செய்ய சரியாக வருமா என்ற மனதில் பலவிதமான யோசனைகள் ஏற்பட்டு பயத்தை தருவதால் இரண்டாவது திருமணம் குறித்த யோசனையை அது தடுத்து விட்டது என்று vj maheshwari கூறியிருப்பார். அவர் நினைப்பது சரிதான். தனக்கு கணவராக வரக்கூடியவர் கண்டிப்பாக மகனுக்கு ஒரு நல்ல அப்பாவாக இருப்பாரா என்ற கேள்வி எல்லாருக்குள்ளும் இருக்கத்தான் செய்யும். சிலர் மகனின் எதிர்காலத்திற்காக பிறகு அவருக்கு ஒரு துணை அவசியம் தேவை, ஆனால் மீண்டும் ஒரு முறை யோசிக்க வேண்டியது அவசியம் என்று அட்வைஸும் செய்து வருகிறார்கள் விஜே மகேஸ்வரியிடம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க விஜே மகேஸ்வரியை பற்றி அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.